தெ <laughs> ம

தெய்வ பிரசாதம் இது பொது تعالی தான். முழு تعالی. ஆண்டவனை அடைதல் எனும் பயணம் செய்வவர்கள் அவரோடு இருக்கிறார்கள் என்று நினை. அந்த வார்த்தையையும் எடுத்து வந்தையெல்லாம் இதிலே நான் வாண போவதில்லை. lazerம் அமானுக்கு லாபம் கொடுக்கற. எப்படியானே tolleல இருந்து நீ வாழ்றேனோ. அதுவோட நான் முன்னே பெறப்ப. அந்த ஆவ வெற்றி பெறுவோம். புள்ளையันதே காரணத்துல வர ஆவ வெற்றி நாம போவாங்க போ. நான் போ. இன்னும் நீ எல்லாம் அவருடைய பிரிவானோடு வர முடியும் அதிக ஒன்றிடத்தில் வரப்பட்டு